நமச்சிவாய வாழ்க. அதாவது ஜூலை மாதத்தினுடைய ராசி பலனை கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் இந்த மாதத்தில் கிரக நிலைகளினுடைய அடைவு எவ்வாறு அடையப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி முதலில் பார்ப்போம். ராசியிலே புதனும், ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவானும் கேது பகவானும், ராசிக்கு எட்டாம் வீட்டிலே ராகு பகவானும், ஒன்பதாம் வீட்டிலே சனி பகவானும், பதினோராம் வீட்டிலே சுக்கிர பகவானும், பனிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் சூரிய பகவானும் அடையப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு அடையப்பட்டிருக்கின்ற கிரகங்கள் நன்மையும் தீமையும் எவ்வாறு தரவல்லது, ஆதிபத்தியம், பார்வை மற்றும் அதனுடைய சாரநாதத்தின் அடிப்படையில் பலனை தர காத்து இருக்கிறது. கடகராசி என்று சொன்னாலே தாய்மை உள்ளமும் ரசி அதாவது அன்போடு பார்க்கக்கூடிய குணமும் மிகுந்ததாக காணப்படுகிறது. எதையும் அன்பு நோக்கத்தோடும் உயிருடைய தன்மையை உணர்ந்து அறிந்து பேசக்கூடிய தன்மையும் இருக்கக்கூடிய அமைப்பு இயல்பாகவே இவருக்கு கிடைக்கப்பட்டதாகவே பார்க்கப்படுகிறது. தொழில் என்று வருகிறோம். தொழில் என்று வரும்பொழுது இவர்களுக்கு இந்த மாதத்தில் எவ்வாறு பலன் காத்திருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். பூமி மட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய பொருளின் அடிப்படையில் கனிம பொருட்கள், உலோகத்தினுடைய அதாவது விவசாய பொருட்கள் இவற்றின் மூலம் எவ்வாறு நன்மை தருகிறது என்பதை பற்றி பார்த்தால் இவர்களுக்கு இந்த மாதத்தின் அடிப்படையில் அதனால் உருவாக்கப்படுகின்ற பொருட்களுடைய பொருள் மாற்றம் நல்ல நன்மையை தர காத்திருக்கிறது. உலோகத்தால் செய்யக்கூடிய பொருட்களின் அடிப்படையில் கனரகம் மற்றும் சிறு தொழில் அடிப்படையிலும் நன்மையை தருகிறது. விவசாய பொருட்கள் மட்டும் பூமியின் அடிப்படை பகுதி பகுதியிலிருந்து வரக்கூடிய ந பகுதி எவ்வாறு இருக்குது என்று பார்த்தால் கொஞ்சம் தீமையை தர காத்திருக்கிறது. இந்த விவசாய நண்பர்கள் மட்டும் பூமி மட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய அமைப்பின் அடிப்படையில் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பதும் அல்லது அவற்றை பதப்படுத்தி வேறு நிலைக்கு சென்று காத்திருந்து விற்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொண்டால் நன்மையாக பார்க்கப்படுகிறது. பூமி மட்டத்திற்கு விளையக்கூடிய கிடைக்கக்கூடிய பொருட்களின் அடிப்படையில் விவசாய பொருட்களாகட்டும், உயிரின தத்துவத்தின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய பொருளாகட்டும் மற்றும் வெவ்வேறு வகையில் பொருள் மாற்றத்தினுடைய அடிப்படையில் இவர்களுக்கு நன்மையை தருகிறதா என்று பார்த்தால் சிறு மற்றும் பெரும் தொழிலாக இருந்தாலும் அல்லது வியாபாரிகளாக இருந்தாலும் அல்லது கமிஷன் தொழிலை செய்பவர்களாக யாராக இருந்தாலும் இந்த மாதத்தில் நன்மையை தர காத்திருக்கிறது. பொதுவாக நாம் உற்பத்தி நிலையின் அடிப்படையில் வருகிறோம். அவற்றின் அடிப்படையில் பார்த்தால் இந்த மாதம் மிகவும் பொற்காலமாக காணப்படுகிறது. வேலையாட்களுடைய பற்றாக்குறையின் மூலம் சற்று காலதாமதத்தை பெறக்கூடிய நிலை ஏற்படுத்தும்.
கவனம் தேவை. மற்றும் விவசாயிகளுக்கு அல்லது வியாபாரிகளுக்கு என்று வரும் பொழுது இவருடைய நிலை என்று பார்த்தால் மிகவும் அற்புதமான நிலையாக காணப்படுகிறது. அல்லது பூமி மட்டத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய பொருளாக இருக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும், பூமி மட்டத்திற்கு மேல் இருக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் வியாபாரி நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மாதம் மிகவும் பொற்காலமாக காணப்படுகிறது. இவர்களுக்கு மதிப்பு கூட்டல் செயலின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பொருட்களின் அடிப்படையில் இவர்களுக்கு மிகவும் அற்புதமான நிலையாகவும், ஸ்டாக் வைத்ததன் மூலம் லாபமும் மற்றும் புதிய ஆர்டர்கள் கொடுப்பதன் மூலம் லாபமும் இவருக்கு நன்றாக கிடைக்கிறது. கமிஷன் தொழில் ஏற்படுத்தி கொண்டவர்கள் நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் இவர்களுக்கு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வேலையாட்களினுடைய அடிப்படை அல்லது வேலை செய்பவருடைய நிலையின் அடிப்படையில் பார்த்தால் கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்பவருடைய நிலை என்று வைத்துக் கொண்டால் இவர்களுக்கு சிறு சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. சற்று கவனம் இருப்பது நன்று. உயர் அதிகாரியின் மூலம் சிறு சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு பதவி உயர்வும், ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அரசு நிறுவனத்தில் வேலை செய்பவர்கள் உயர் அதிகாரி மூலம் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பாகும். ஒரு வேலையை செய்யவில்லை என்ற காரணத்திற்காக மனசில் வேற ஒரு செயலை வைத்துக்கொண்டு இவர்களுக்கு பழிவாங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தக்கூடிய தன்மையாக பார்க்கப்படுகிறது. கவனமாக இருப்பதன் மூலம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு இடமாற்றத்தின் அடிப்படையில் வேறு ஊர்களுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலர் லஞ்சம் லாவணியத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. கவனமாக இருப்பதன் மூலம் இவர்கள் வேலையை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அடுத்ததாக குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் வருகிறோம். குடும்பம் என்று வரும்பொழுது இவருடைய நிலையின் அடிப்படையில் சூரியனாக வருகிறது. இந்த சூரியன் ராசிக்கு விரய வீட்டிலே இருப்பதினால் இந்த மாதத்தில் இவர்கள் சுற்றுலா போன்றும் மற்றும் வேறு நிகழ்ச்சிகளில் சென்று பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். மங்கள காரியங்கள் மற்றும் அது விசேஷங்களுக்கு செல்வதன் மூலம் இவர்களுக்கு பொருளாதாரம் சற்று செலவாகக்கூடிய நிலையை ஏற்படுத்துகிறது. வாக்கு என்று வரும்பொழுது இவர்களுடைய நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. மூன்றாம் வீடு மூன்றாம் வீடு என்று சொன்னால் முயற்சி ஸ்தானம். முயற்சியை மேற்கொள்வதன் மூலம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு தடை ஏற்படுத்துகிறது சனி பார்வையின் அடிப்படையில். இருந்தாலும் புதன் வீடாக வரும் பட்சத்தில் புதன் ராசியிலே இருப்பதனால் அந்த தோஷங்கள் நீ நீக்கி நன்மையாக பார்க்கப்படுகிறது. நான்காம் வீடு முதலீடு, தாய் ஸ்தானம், சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானமாக வரும் பட்சத்தில் இவர்களுடைய நிலை என்ற அடிப்படையில் பார்க்கப்பட்டால் முதலீடு என்று வரும் பொழுது இவர்கள் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் சுக்கிரன் நன்னிலையில் இருப்பதனால் இவர்கள் முதலீடு செய்வதற்கு நல்ல வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. நிலம் மற்றும் ஷேர், பண்ட், தங்கம் போன்றவை மூலம் இவர்கள் முதலீடு செய்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு காலி இடத்தின் மூலம் செய்யக்கூடிய முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பாகவும் வருகிறது. சற்று கவனமாக இருப்பது நன்று. ஏன் என்று சொன்னால் செவ்வாய் சற்று கேது பகவானுடைய இருப்பிடத்தில் இருப்பதனால் அந்த வண்டு பாத்திரத்தின் மூலம் பிரச்சனை ஏற்படுத்தும். கவனமாக வாங்குவதன் மூலம் அந்த இடம் நன்மையான இடமாக மாறும். வில்லங்கங்கள் சில இடங்களில் இருக்கலாம், கவனத்தை மேற்கொள்வது நன்று. தாயாருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கும்போது மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. வித்தை என்று வரும்பொழுது இவருடைய நிலை மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இந்த மாதம் பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் வீடு ஐந்தாம் வீடு என்று வரும்பொழுது குழந்தை ஸ்தானம், முன்னோர்களுடைய ஸ்தானம், குலதெய்வத்தினுடைய அருள் என்று பார்க்கும் பொழுது இவர்களுக்கு குழந்தையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு புதிய தம்பதிகளாக இருந்தால் புதிய குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. குலதெய்வத்திற்கு சென்று வரக்கூடிய வாய் பாக்கியம் கிடைக்கிறது. ஆறாம் வீடு ருணஸ்தானம், கடன் ஸ்தானம் என்று பார்க்கப்படுகின்ற பொழுது கடனை ஏற்படுத்துகிறதா என்று பார்த்தால் கடனை ஏற்படுத்தினாலும் குரு பார்வையின் அடிப்படையில் அவற்றை கட்டக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்தும், சற்று கவனமாக இருப்பது நன்று. கண் மற்றும் எலும்பு சார்ந்த பிரச்சனை ஏற்படுத்தும், கவனம் இருப்பது நன்று. எதிரிகளுடைய தொல்லை ஏற்படுத்தும், எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. ஏழாம் வீடு சமசப்தம வீடாக என்று வரும்பொழுது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்ற அடிப்படையில் வரும் பொழுது இவர்களுடைய திருமண பந்தம் என்று சொன்னால் இவர்களுக்கு இந்த மாதத்திலுடைய பெண் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அவற்றின் மூலம் இறுதிக்கட்ட வாழ்க்கை நிலை சற்று தூரத்தை இழு இழுத்து செல்கிறது. கவனமாக இருந்து அவற்றை மேற்கொள்ளக்கூடிய நிலையின் பட்சத்தில் திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய பாக்கியமாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படுகிறது. தொழில் கூட்டாளிகள் மூலம் நன்மை ஏற்படுத்தப்படுகிறது. கணவன் மனைவியிடையே அன்பு கூடுகிறது. இவற்றின் அடிப்படையில் ஏழாம் இடத்தினுடைய சாராம்சம் மிக மிகவும் அற்புதமாக இருக்கிறது. எட்டாம் வீடு என்று வரும்பொழுது அங்கே ராகு பகவான் இருப்பதன் மூலம் செவ்வாய் பார்வை நட்பை சில சில ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறது. எலும்பு வயிற்று பகுதியில் கொஞ்சம் சில பிறர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். கவனமாக இருப்பதன் மூலம் இதிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. ஒன்பதாம் வீடு தாயார் தந்தையாருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் சில ஒரு சிலருக்கு தகப்பனாருக்கு பிரச்சனையும், ஒரு சிலருக்கு சமுதாயத்தின் மூலம் பிரச்சனையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. கௌரவத்தில் பங்கம் ஏற்படும், கவனம் தேவை. காளி கோயிலுக்கு சென்றக்கூடிய சென்று வரக்கூடிய வா வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலம் நன்மை ஏற்படுகிறதா என்று சொன்னால் நன்மை ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு காளி கோவில் கட்டக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. காளி கோவில் அருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பதினோராம் வீடு என்று வரும் பட்சத்தில் அவருடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை ஏற்படுத்துகிறது. அவற்றின் மூலம் நன்மை கூடுகிறது. ஏற்கனவே பெண்டிங் இருக்கக்கூடிய ஒர்க் இந்த இந்த தரையில் பூர்த்தியாகின்றது. அதன் மூலம் இவர்கள் மகிழ்ச்சியாகவும் அதிக லாபத்தையும் பெறக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பன்னிரெண்டாம் வீடு என்று வரும்பொழுது குரு பகவானும் சூரிய பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறார். அந்நிய மொழி பேசுவதும் அந்நிய நாட்டிற்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு வெளி மாநிலம் அல்லது வேறு மொழி பேசுவதுடன் வேறு மதத்தினுடைய தொடர்பு மூலம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது. நம சிவாய வாழ்க.